ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மோனிகா எப்படியாவது இந்திராணி ஃபேமிலியை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெசார்ட்டில் நடந்த கொலையை பூர்ணி மேலே பழிய தூக்கி போட்டாங்க. அதனால பூர்ணியை தேடி போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வர அப்போ பூர்ணியை வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் தான் அந்த குற்றவாளி அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே அந்த ரெசார்ட்டில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் சூப்பராகவே பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்துலேயுமே செக் பண்ணி பார்த்ததுல பூரணியோட ஃப்ரெண்டு தான் அந்த கொலையை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயமே நம்ம ஐலிக்கு தெரிய வருது. இந்த மோனிகா என்ன பண்றாங்கன்னா போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மீடியாக்காரங்களையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே மோனிகா ஐலி கிட்ட சவால் விட்டுட்டு போயிருப்பாங்க. உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ, நான் கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு அவமானத்தை தான் ஏற்படுத்தி தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுபடியே இப்போ போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் எல்லாம் பார்த்ததுமே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பூரணியை கபிலன் பயங்கரமா திட்டுறாங்க. பாத்தியா உன்னால எல்லாருக்குமே கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ பூரணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. போலீஸ் வந்து பூரணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது மோனிகா மீடியாக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க, இங்க பாருங்க நல்லா அந்த பொண்ணு ஃபேஸ் தெரியுற மாதிரி கவர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வீடியோ எடுக்க வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அயலி ப்ரூஃபோட அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ அங்க இருக்கிற அதிகாரி கிட்ட நம்ம அயலி சொல்றாங்க, கொலையாளி இங்க இருக்கும்போது நீங்க எப்படி சார் அவளை அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த அதிகாரி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ நம்ம அயலி அங்க ரிசார்ட்ல கலெக்ட் பண்ண ஆதாரம் எல்லாத்தையுமே அங்க அதிகாரி கிட்ட போட்டு காட்டுறாங்க. அங்க பாருங்க, பேட்டால அடிச்சது என்னமோ பூரணி தான், ஆனா அவ அடிச்சதுல அவன் சாகவே இல்லை, அவன் உயிரோடு தான் இருந்திருக்கான். பட் பூரணியோட ஃப்ரெண்டு தான் பூரணியை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த பேட்டை வச்சு அடி அடி அடிச்சிருக்கான். அந்த பேட்ல இருக்கிற கைரேகை லெஃப்ட் ஹேண்டரோடது, அது பூரணியோட ஹேண்டோட செட்டே ஆகாது. அது மட்டும் இல்லாம பூரணி லெஃப்ட் ஹேண்டர் கிடையவே கிடையாது. பூரணியோட ஃப்ரெண்டு தான் லெஃப்ட் ஹேண்டர். எப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி பூரணியை அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுமே மோனிகா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. மோனிகா அந்த அதிகாரி கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க பார்க்க வந்த வேலையை பாருங்க, இவங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காதீங்க, இவங்கெல்லாம் இந்த கேஸை திசை திருப்புறதுக்கு என்னென்னமோ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ அயலி செம்ம மாசா மோனிகா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, நீ இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தானே இப்படி வந்து நின்றுட்டு இருக்க, மீடியா முன்னாடி நான் தைரியமா சொல்லுவேன் இந்த கொலையை பூரணி பண்ணவே இல்லை, அதுக்கான ஆதாரம் என் கையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மோனிகாவால என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ அந்த அதிகாரியும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு பூரணியோட ஃப்ரெண்டு எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ பூரணியோட ஃப்ரெண்டை கையோட சிவா கூட்டிட்டு வந்திருப்பாரு. பூரணியோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த அதிகாரியும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்பாரு. எதனால பூரணி மேல எப்படி ஒரு பழிய போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்லுவாரு, இல்லை சார் நான் தான் பூரணியை லவ் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அவன் என்னோட லவ்வுக்கு ஓகே சொல்லவே இல்லை, அதனால தான் நான் என்னோட ஃப்ரெண்டை வச்சு அவளை பழி வாங்கணும் அப்படின்ட்டு அந்த கொலையை நான் பண்ணிட்டு பூரணி மேலே பழிய தூக்கி போட்டேன், இந்த கொலையை பண்ணது நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பூரணி அந்த இடத்துல விட்டுட்டு பூரணியோட ஃப்ரெண்டை அந்த அதிகாரிங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க.
அப்போ அயலி மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை நீ எந்த அவமானமும் படுத்த முடியாது. ஏன்னா இந்த குடும்பத்துக்கு ஒன்றுனா கண்டிப்பாக நான் முன்னாடி வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மோனிகா அயலி மேலே செம்ம கோவப்படுறாங்க. இந்த பாரு, என் வழியில நீ குறுக்க வந்துட்டல்ல, இந்த மோனிகா யாருன்னு நீ பாப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அயலி சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணாலும் என்ன மீறி தான் இந்த குடும்பத்தை பண்ண முடியும். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி செம மாசா சொல்லிடுறாங்க. அங்கே மோனிகா அசிங்கப்பட்டு வந்த வழியிலே திரும்பி போயிடுறாங்க. பூரணி ஓடி வந்து அயலியை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. Thanks அண்ணி, நீங்கள் மட்டும் இப்போ இந்த ப்ரூஃப் எல்லாம் கொண்டு வரலன்னா இந்நேரம் என்னைய போலீஸ் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, நம்ம குடும்பமான என்ன ஆகுறது, என்னோட வாழ்க்கையே போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. அப்போ அயலி சிவா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இங்கே பாரு பூரணி, உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நாங்கள் அந்த ரெசார்ட்டில் போயிட்டு எல்லா விஷயத்தையும் விசாரித்தோம். அதனால தான் நாங்கள் கரெக்டான டைமுக்கு ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்தோம். எங்களுக்கு தெரியும்டா நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு, அதனால தான் உன் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் அந்த ரெசார்ட்டுக்கே போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாவுக்கு செம்ம கோவம் வருது. போச்சு, ஏற்கனவே இந்த இந்திராணி அயலியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவா. இப்போ என்னன்னா இந்த அயலி இந்த குடும்ப மானத்தையே காப்பாத்திட்டாளா, போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரித்திகா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உதயகுமார் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாரு. குடும்பத்துக்கு ஒண்ணுனா சிவா அயலி இவங்க ரெண்டு பேரும் தான் முன்னாடி வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் தான் இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்க. இந்த சைடை இந்திராணி அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி சிவா நீங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஆனா நீங்க எவ்வளோ தில்லா போயிட்டு இப்படிலாம் ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்து என் குடும்ப மானத்தையே காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு நான் எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவா சொல்றாங்க, அக்கா இது நம்ம குடும்பம், இந்த குடும்பத்துக்கு ஒண்ணுனா கண்டிப்பா நானும் அயலி நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதை கேட்டுட்டு உதய பெருமாள் இந்திராணி தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சைடு செல்வராணி மனசுல நினைக்கிறாங்க, ஆமா ஆமா உங்களை எப்படா இந்த வீட்டை விட்டு துரத்துவோம் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் நீங்க இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒட்ட தான் பாக்குறாங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி செல்வராணி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இந்திராணி அயலி சிவா ரெண்டு பேரும் பண்ணதை யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பா பணத்துக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட நல்லதெல்லாம் நம்மளுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லவே இல்லையே. அது இல்லாம எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காங்க, இப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த குடும்ப மானத்தையே காப்பாத்திருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க பெரிய ஆளா தான் இருக்கணும். இவங்க எந்த பிளானோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருந்தாலும் சரி இந்த குடும்பத்துக்கு கெட்டது நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வீட்டுக்குள்ள நுழையல அப்படிங்கிற மாதிரி இந்திராணி புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் கபிலனுக்கு அல்ல இல்லை, ஏன்னா நம்ம தேடிட்டு இருந்த போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேரை தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு பயங்கரமா பயம் வருது. ஏற்கனவே சிவா கிட்ட நிறைய வம்பு பண்ணியிருப்பாரு, அதெல்லாம் மனசுல வச்சுட்டு கபிலனை பழி வாங்கிடுவானோ அப்படிங்கிற மாதிரிலாம் கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை விடக்கூடாது, கண்டிப்பா அயலி சிவா இவங்க ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தவங்க தான் போலீஸ் ஆஃபீஸரா இருக்கணும். ஏன்னா இப்படி ஒரு கொலையெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு கண்டிப்பா அது போலீஸ் அதிகாரிகளை மட்டும்தான் முடியும். அப்போ அயலி சிவா இவங்க ரெண்டு பேருமே இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும். இவங்களை முடிஞ்ச அளவுக்கு வீட்டை விட்டு கூடிய சீக்கிரமே அனுப்பிடணும். இவங்க இப்படியே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை பற்றின விஷயத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி போலீஸில் நம்மளை பிடிச்சி கொடுத்தாலும் பிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து முடிவு பண்ணுறாரு.
கபிலன் யோசிக்கிறத பார்த்துட்டு ரித்திகா வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ எப்போ பாரு எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க, சீக்கிரமா இந்த கம்பெனி பதவி எனக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாவது நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு பார்த்தா நீ எதுவுமே பண்ண மாட்டேங்கிறிய அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு கபிலன் வந்து நானே இங்கே பெரிய டென்ஷனில் இருக்கேன், இவ வேற ஒரு என்னை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், இப்படியே போயிட்டு இருந்தா உங்க அக்கா சொத்தை எல்லாத்தையுமே சிவா அயலி பேர்ல தான் எழுதி வைப்பாங்க. பார்த்தல்ல எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பூரணியை எவ்வளோ பெரிய கேஸ்ல இருந்து காப்பாத்திருக்காங்கன்னு, இதனால அவங்க இந்திராணி அக்கா அவங்களுக்கு எவ்வளோ பணத்தை கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரித்திகா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, அவங்க ஏதோ பண்றாங்க விட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, என்ன கபிலன் இப்படியே உங்க இந்திராணி அக்கா எல்லாருக்குமே பணத்தையும் சொத்தையும் தூக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்கு, நம்ம ஃபியூச்சர் பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நம்மளுக்குன்னு வாழ்க்கை இருக்குல்ல, எதுக்கு எடுத்தாலும் இந்திராணி கிட்ட போய் நிக்க முடியுமா, அவங்க கிட்ட இருக்கிற பொறுப்பை நான் வாங்கினா மட்டும்தான் என் இஷ்டத்துக்கு என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நீ வேணா போயிட்டு இந்திராணி அக்கா கிட்ட சண்டை போட்டு அந்த பொறுப்பை வாங்கு, என்னையெல்லாம் அதில் தலையிட வைக்காத அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்டுட்டு ரித்திகானால மனசு தாங்க முடியல, அப்படியே உடஞ்சு போயிடுறாங்க. சே, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இந்த அயலி தான் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல இருக்காங்க. ஆ போ நம்ம இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து சிவா அயலி இவங்க ரெண்டு பேரும் பண்ணதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. பாவைய அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துனது, இப்போ பூரணியை இவ்வளோ பெரிய கொலை கேஸ்ல இருந்து காப்பாத்துனது, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, அதை நம்ம சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாதான் இவங்க எந்த பிளானோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பயங்கரமா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கபிலன் வராங்க. கபிலன் இந்திராணி கிட்ட சொல்றாங்க, அக்கா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அயலி சிவா இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணாங்க கபிலன், அவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செய்றாங்க, ஸோ கொஞ்ச நாளைக்கு அவங்க இங்கே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கபிலனுக்கு செம்ம மொக்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.